இந்த ஃப்ரிட்ஜில் ஏதாவது திங்க இருக்குதான்னு பார்க்கலாம். அப்படி இதில் என்னதான் வைப்பாங்கன்னு தெரியல. ஆத்தாளு மகனுமா வச்சு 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 திங்கிறாங்கப்பா. ம், இருக்கிற பழசு பட்டையெல்லாம் தூக்கி உள்ள வச்சிருப்பா போல. அதை அப்படியே சூடு பண்ணி கொண்டாந்து என்கிட்ட கொடுக்கறது. அதான் இருக்கேன்ல இழிச்ச வாங்கி திங்கிறதுக்கு. ஆனா எப்ப பார்த்தாலும் இந்த கொத்தமல்லிக்கு மட்டும் குறவு இல்லாம இருக்குது. செய்யறது வாயில வைக்க முடியல, அதுல கொத்தமல்லி கொத்தமல்லி தூவிடுவா. ஒரே ஒரு ஜூஸ் பாட்டில் இருக்கு, என்னத்துக்கு அதை எடுத்து குடிச்சுட்டோம்னா வந்து கையாமையான்னு கத்திட்டு கிடப்பாங்க. அவளே வந்து குடிக்கட்டும். எவ்வளோ நேரம் தான் அப்படியே உட்காந்துருக்குது. சரி அப்படியே வெளியே போயிட்டு வரலாம்.
பா என்ன வெயில், இந்த ஜூஸனாலும் குடிக்கலாம். என்ன இங்க இருந்த ஜூஸ் பாட்டில காணா, யார் குடிச்சாங்கன்னு தெரியலையே. யாரு? இந்த ஆளா தான் இருக்கும். இதானே இப்ப வந்துட்டு போச்சு. இந்த ஆள் இன்னைக்கு வரட்டும், உண்டு இல்லைன்னு பண்ணி போறேன்.
என்ன இவ்வளோ கோவமா பார்க்கறா? நம்ம ஒன்றும் பண்ணலையே.
ஏயா, உன்னால ஒரு பத்து ரூபாய்க்கு ஜூஸ் கூட வாங்கி குடிக்க முடியாது, இப்படி வாங்கி வச்சிருக்கிறத குடிச்சுட்டா?
என்னது ஜூஸை குடிச்சிட்டனா? சுந்தரியே, நான் ஜூஸை குடிக்கவே இல்லை, பார்த்துட்டு போயிட்டேன்.
பொய்யா பேசிட்டு தெரியாதையா? சி,
ஆ, நான் ஜூஸை குடிக்கவே இல்லைங்கிறேன், நம்புறாளான் பாரு. அப்படியே அந்த ஜூஸை குடிச்சிருந்தா தான் என்னவா? பூராத்தையும் தானே திங்கன்னா எப்படி?
இருக்கட்டும், கொஞ்ச நேரம் சென்று குடிச்சுக்கலாம். சரி, கடையில போய் காய வாங்கிட்டு வந்துடலாம்.
அடேங்கப்பா, பார்த்து சுளிக்க போகுது.
என்ன ஜூஸை காணா? இன்னைக்கு இந்த ஆளை பாரு என்ன பண்றேன். யோ என்னையா, இன்னொரு ஜூஸ் பாட்டில் வாங்கி வச்சிருந்தேன், அதையும் எடுத்து குடிச்சுப்ட்ட.
சத்தியமா நான் குடிக்கல சுந்தரியே.
யோ பொய்கோழி, நீ பொய் பேசுறது எனக்கு தெரியாதா? வாயை திறந்தாவே பொய்யாதான் பேசுவ.
ஆமா, நாங்க பொய்க்கோழி, நீங்க ஹரிச்சந்திரன் பரம்பரை. உங்க அப்பாவும் அம்மாவும் பொய் பேசுறது இமயமலையை ஒட்டும்.
யோ, எங்க அப்பா அம்மாவை ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உன்னை யாரையா ஃப்ரிட்ஜை தொட சொன்னது?
ஏன் ஃப்ரிட்ஜை நான் தொடக்கூடாதா?
தொடக்கூடாதியா? ஒழுங்கா இந்த வீட்டில் ஒரு மூலையில இருந்தோமா போடுறத தின்னமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த ஃப்ரிட்ஜை தொடுறது, டிவியை தொடுறது, ரிமோட்டை தொடுறது, ஏன் இந்த வீட்டில் இருக்க தாப்பால கூட நீ தொடக்கூடாது.
அப்ப சோபால மட்டும் உட்காரேன், அதுலயும் உட்காரக்கூடாதா?
உக்காரு, எதுக்கு உட்கார வைக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு உட்காரு. சோபா தூசி ஆயிடக்கூடாதுன்னு உன்னைய உட்கார சொல்லி துடைக்கிறதுக்கு தொடப்ப மாதிரி தான் உன்னைய வச்சிருக்கான்.
என்னது சோபாவை துடைக்கிற தொடப்பமா? ஒரு பத்து ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலுக்காக என்னை இப்படி பேசிட்டீல? இனிமே இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் ஒரு நொடி கூட இருக்க மாட்டேன்.
யோ, மரியாதை அந்த ரெண்டு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில வாங்கி கொடுத்துட்டு போ. கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் வரல நீ எங்க இருந்தாலும் பந்து மாதிரி எத்தி எத்தி உதைப்பேன்.
என்னது ஒரு ஆம்பளையே எத்தி உதப்பியா?
ஆமையா, அப்படிதான் உதைப்பேன் உனைய.
அப்ப சரி, நான் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில வாங்கிட்டு வந்து கொடுத்துறேன்.
போ, சீக்கிரம் வாங்கிட்டு வந்து தொலை. ச்சே, நம்பி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் கூட வைக்க முடியல, உடனே எடுத்து குடிச்சு போடுறது.
சுப்பு, உனக்கு நேரமே சரியில்லடா. டேய் என்னடா ஜூஸ் பாட்டிலாம் எடுத்து வந்திருக்க? உங்க அம்மா திட்ட மாட்டாங்களாடா? திட்ட மாட்டாங்க, எங்க வீட்டில் திட்டு வாங்குறதுக்குனே ஒரு ஆள் இருக்காரு, அவரை தான் திட்டுவாங்க. <laughs> யாரா அது? வேற யாரு, எங்க அப்பா தான். நான் ஏதாவது பண்ணிடுவேன், ஆனா எங்க அப்பா தான் திட்டு வாங்குவாரு. சரி பேசிக்கிட்டே இருக்காதீங்க, வாங்க வைப் பண்ணலாம். சரிடா. I am D J. டேய் நீ செஞ்ச வேலை தானா? ஜூஸ் பாட்டில் நீ எடுத்துட்டு வந்துட்ட, உங்க ஆத்தாக்காரி என்னை திட்டுறா. டாடி தேவையில்லாம பேசாத டாடி, வா வைப் பண்ணலாம். அப்பா என்னப்பா பாத்துக்கிட்டே இருக்க, வா வைப் பண்ணு, நீயும் டான்ஸ் ஆடு. டேய் எப்படா நான் ஆடுறது? கூப்பிடுங்க அந்த ஐட்டம் டான்சரை. ஐ ஜாலி, இந்தா வந்துட்டேன்டா மகனே.
பார்ட்டி பண்ணுவோம், பாட்டு பண்ணுவோம், வைப்பாகலாம், சும்மா தூக்கில போவோம். Party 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 party, vibe vibe vibe, party vibe party vibe party vibe, vibe vibe vibe, party vibe party vibe party vibe.
யோ, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஐயோ ஏ பாப்ல நம்ம போயிடலாம்.
யோ, உன்னைய ஜூஸ் வாங்கிட்டு வர சொன்னா இங்கே வந்து ஆட்டமா போட்டுக்கிட்டு இருக்க? யார் யாது?
சுந்தரி, இதான் என்னோட எக்ஸ் லவர். இல்ல இந்த ஆள் பொய் சொல்றாரு, சும்மா ஆடிக்கிட்டு இருந்தாங்கன்னு நான் இவங்க கூட சேர்ந்து ஆடினேன். நான் போயிட்டு வரேன்ப்பா. ஏய் எங்க போற ஆன்ட்டி? போயா பொய்க்கோழி. என்ன இவனும் பொய்க்கோழின்ட்டு போறான்?
ஓ மொகரைக்கு எக்ஸ் ஒரு கேடு, வாயை திறந்தாவே பொய். ஏண்டா மகனே, இந்த ஆள் தான் அறிவு கட்டத்தனமா பண்ணுதுன்னா நீயும் இந்த ஆள் கூட சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்கீல?
அம்மா அம்மா அப்பா தாம்மா சொல்லிச்சு, நான் மட்டும் தப்பு பண்ணா கெத்தா இருக்காது, என் மையன் நீயும் தப்பு பண்ணாதான்டா கெத்தா இருக்குன்னு. அம்மா அம்மா அப்பாவும் அம்மாவும் தானம்மா தெய்வம் மாதிரி, அதனாலதாம்மா தெய்வம் சொன்னதை கேட்டேன். அப்பா சொல்றதை கேட்கணும்லம்மா, அதானம்மா ஒரு நல்ல மகனுக்கு அழகு.
அட பாவி மனுஷா, இப்படி ஒரு நல்ல குழந்தை மனசுல விஷத்தை விதைக்கிறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
ஏ சுந்தரி, நானாலும் ஒரு பொண்ணோட ஆடிக்கிட்டு இருந்தேன், இவன் ரெண்டு பொண்ணோட ஆடிக்கிட்டு இருந்தேன். எப்படி நடிக்கிறான் பாரு, இவன் நடிப்புல உங்க அப்பாவே தூக்கி சாப்பிட்றியான் போல. அப்பா ஏப்பா தாத்தாவை அப்படி பேசாதப்பா, தாத்தா ரொம்ப நல்லவர்.
ஐயோ என் செல்லமே, நீ வீட்டுக்கு போடா, நான் இந்த ஆளை பாத்துக்கிறேன்.
அப்பா அம்மாவை எதுவும் கடுமையா பேசிடாதப்பா, ஏன்னா அம்மா எனக்கு தெய்வம் மாதிரிப்பா. ஐயா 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 என்னம்மா நடிக்கிற, போடா முதல்ல.
யோ ஏயா குழந்தைய திட்டுற?
யாரு இவன் குழந்தையாக்கம்? ரெண்டு பொம்பளை பிள்ளைகளோட இடுப்பை வளைச்சு வளைச்சு ஆடிக்கிட்டு இருந்தேன், நானாலும் ஒரு பிள்ளை கூட தான் ஆடினேன்.
டேய், இந்த ஆள் இப்படிதான் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கோம், நீ போடா. ஃப்ரிட்ஜில் மில்க் ஷேக் வாங்கி வச்சிருக்கேன், எடுத்து குடி.
ஐ ஜாலி, சரிம்மா.
என்னய்யா சொன்ன? என் மகன் பத்து பிள்ளைய கூட கூட ஆடுவேன்யா, ஏன்னா அவன் நல்லவன், நீ கெட்டவன்.
சுந்தரி, தாய் பாசம் உன் கண்ணை மறைக்குது.
யோ, இப்ப என் மனசுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்க சிங்கம் உன்னைய பார்த்து முறைக்குது.
அப்ப என் கால் ஓட துடிக்குது.
நீ ஓடுறதுக்கு முன்னாடி அந்த சிங்கம் உன்னைய கடிச்சு கொதற போகுது சுப்பு.
புருஷனே பேர் சொல்லி கூப்பிடுறியா?
யோ ஆமையா, அப்படிதாயா கூப்பிடுவேன். சுப்பு சுப்பு சுப்பு, பேர பாரு சுப்பு.
சரி, பேர் வச்சது எதுக்கு? கூப்பிடுறது தானே, கூப்பிட்டுட்டு போ.
சி, உனக்கெல்லாம் ரோசமே இல்லையாயா?
இல்ல, அதையே எதுக்கு நீ எதிர்பார்க்கற?
ஏயா கொஞ்சோண்டு கூடவா ரோசம் இல்ல?
அட கழுத, ரோசா இருந்தா இவ்வளவு நாள் எப்படி உன் கூட வாழ முடியும்?
சி, நீ எல்லாம் ஒரு மனுஷன். கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில எடுத்துட்டு போறேன், கூல்ட்ரிங்க்ஸ் தீர வரைக்கும் நீ வீட்டு பக்கமே வரக்கூடாது.
அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் வா, வீட்டு வேலையெல்லாம் யாரு பாப்பா? நீ தானே பார்க்கணும்.
அடி பாவி, பாருங்க மக்களே, செய்யாத தப்புக்கு வளைச்சு வளைச்சு திட்டுறாங்க. ஆம்பளைகளோட தலையெழுத்தே அதான் போல. சரிங்க மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட வரேன். பெத்த பிள்ளை அப்பனுக்கு என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக செஞ்சுறேன். என்னையும் என் பொண்டாட்டியும் பிரிக்கிற வரைக்கும் சும்மா இருக்க மாட்டேன் போல.